நாம் தமிழர் கட்சி சார்பில் கரூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த பொழுது அப்பகுதி வழியே காரில் சென்ற சிலர் வழிவிடக் கூறி குறுக்கீடு செய்ததால் அவர்களிடம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தற்போது அது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வென்றாக வேண்டும் தமிழ். ஏய் வாயா வாயா, ஏய் வாயா முதல்ல. நீ என்ன அவன் பிரச்சனை? என்ன அவன் பிரச்சனை? சரி வா, அவருக்கு என்ன அவசரமோ வா வாடா. அப்படிப்பட்ட எங்களுடைய தாய்மொழியை சிதைத்து அழிக்க எந்த கொம்பாதி கொம்பன் நினைத்தாலும் மான தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அனுமதிக்க முடியாது. என் மொழி என்பது உலகத்தில் ஆகச் சிறந்த இலக்கிய வளமை கொண்டது. கேரள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் உலகில் ஆகச் சிறந்த இலக்கியங்களை கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி தன் தாய்மொழியிலேயே ஆகப்பெரும் இலக்கியங்களை படிக்கிற வாய்ப்பு பெற்ற ஒரே ஒரு இனம் உலகில் உண்டென்றால் அது தமிழர்கள்தான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.